வணக்கம். பாஸ்மதி அரிசி உடலுக்கு நல்லதா? பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அதிகமாக விரும்புவதால் என்னவோ ஃபாஸ்ட்ஃபுட் கடைகள் முதல் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வரை தயாரிக்கப்படும் உணவுகளில் பாஸ்மதி அரிசியை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். பாஸ்மதி அரிசி மற்ற அரிசி வகைகளை போன்று அல்லாமல் அரிசியின் நீளம் அதிகமாகவும் மிகுந்த சுவையாகவும் இருப்பதால் இதை உயர் வகுப்பினர் முதல் சாதாரண மக்கள் வரை விரும்பி சாப்பிடுகின்றனர். மக்களிடையே மற்ற அரிசிகளை விட பாஸ்மதி அரிசியின் மீது மோகம் அதிகமாகுவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். இந்த அரிசி சாப்பிடுவதால் ஏதேனும் பாதிப்பு ஏற்படுமா? அது என்னவென்று இப்பொழுது நாம் பார்ப்போம். ஐஆர் இருபது, ஐஆர் முப்பது, பொன்னி, சம்பா, குருணை என பல வகையான அரிசி வகைகள் வடித்து சாப்பிட்ட நம் தமிழினம் இன்று பாஸ்மதி அரிசியின் பின் தான் படையெடுக்கிறது. ஏன், திருமணங்களில் கூட பாஸ்மதி அரிசியே பயன்படுத்துகின்றனர். அரிசியின் நீளத்தில்தான் குடும்பத்தின் கௌரவம் உள்ளது என்று மிகவும் நீளமான அரிசியை விரும்புகிறார்கள். அதற்கு அதிக விலை கொடுத்து வாங்கவும் தயாராக உள்ளார்கள். இதன் விலை கிலோ எழுபது ரூபாயிலிருந்து இருநூறு ரூபாய் வரை விற்கப்படுகிறது. அரிசியின் நீளத்தை பொறுத்து விலை மாறுகிறது. பொதுவாக பாஸ்மதி அரிசியை எல்லோரும் விரும்ப காரணம் அதன் நீளம், அழகான வடிவம். மற்ற அரிசியை விட இது வித்தியாசமான தோற்றத்தில் இருப்பதால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடுகிறார்கள். பாஸ்மதி அரிசியை சமைப்பது மிகவும் எளிது. இந்த அரிசியில் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் போன்ற உணவுகள் செய்யும்போது பார்த்ததுமே சாப்பிட தூண்டுகிற மாதிரி அழகாக இருக்கிறது. அதனால்தான் குழந்தைகள் ரொம்பவே விரும்பி சாப்பிடுகிறார்கள். இன்றைக்கு வீடு வரை இந்த அரிசி வந்ததற்கு காரணம் இதுதான். மற்ற அரிசிகளைப் போலதான் அரிசி நீளமாக வர வேண்டும் என்பதற்காக இந்த அரிசியை பட்டை தீட்டும் இயந்திரத்தில் போட்டு அதிக நேரம் தீட்டுவார்கள். இதனால் அரிசியில் உள்ள பெரும்பாலான சத்துக்கள் வெளியே போய்விடுகின்றன. சாதம் குழையாமல் இருக்க அரை வேக்காட்டில் எடுத்து விடுகிறார்கள். இதை சாப்பிடும்போது தொண்டையில் அடைத்து கொள்ளலாம், வயிறு நிறையாது, சாப்பிட்ட திருப்தியும் இருக்காது. இதை குழந்தைகள் பெரியவர்கள் சாப்பிட்டால் செரிமான கோளாறு ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. குழந்தைகள் விரும்பி கேட்டாலும் அரிசியை குழைய வடித்து கொடுப்பதே ரொம்ப நல்லது. அதுவும் முடிந்தவரை எப்போதாவது குறைந்த அளவில் சாப்பிடுவதும் நல்லது. என்னதான் இந்த அரிசியில் சமைப்பது சுலபம் என்றாலும் அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் சாப்பிட்டு வந்த கைக்குத்தல் அரிசி, சிவப்பு குண்டரிசி போன்றவற்றுக்கு ஈடாகாது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.